ப்ளீஸ் அம்மா பேசுகிறம்மா. எறா வறுக்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றுங்கம்மா. கொஞ்சமாக சோம்பு, காஞ்ச மிளகா, கொஞ்சம் இஞ்சி பூண்டுமா பொடியாக நல்லா கட் பண்ணிவிடுங்கடா. பொடியாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுங்கடா. பச்சை கருவேப்பிலை போட்டு நல்லா அந்த கருவேப்பிலையும் மொள மொளன்னு ஆகட்டும்டாம்மா. அந்த காஞ்ச மிளகாயும் மொள மொளன்னு ஆயிடணும்மா. போட்டு எறா மஞ்சள் போட்டு நல்லா அலசிங்கம்மா. அலசிட்டு தண்ணியெல்லாம் இருந்த பிறகு இந்த எண்ணெயில் போட்டுருங்கடா. எண்ணெயில் போட்டு நல்லா கைவிடாத வதக்கிங்கம்மா. வதக்க வதக்க என்ன பண்ணும், தண்ணி ஃபுல்லாக வந்துடும்மா. எறா சுதுங்கிடும். நல்லா சுதுங்கிட்ட பிறகு உடம்புக்கு அவ்வளோ நல்லதுமா. குட்டி பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமா. இது மாதிரி பொரியல் பண்ணியும் செய்து தரலாம், தொக்கும் செய்யலாண்டாம்மா. இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்களேன். ஒவ்வொரு முறை ஒவ்வொரு டேஸ்ட்டு, ஒவ்வொரு முறை எடுக்கும் போதெல்லாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்கடா. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குண்டாம்மா. நம்ம வீட்லேயே அம்மா வெரைட்டியாக செய்கிறாங்கன்னு ரொம்ப பிடிக்கும். சிறிதளவு மஞ்சத்தூள், தேவைக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுங்கடா. உப்பு போட்டு நல்லா வதக்கிங்கடாம்மா. அந்த உப்பு போட்ட உடனே இன்னும் தண்ணி நிறைய நல்லா வந்துடும்டாம்மா. தண்ணி வந்துச்சுன்னா ஸ்லோவில் வச்சிங்க. கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூளுமா அதை போட்டு நல்லா வதக்கிடுங்கடா. வதக்கிட்டு பிறகு மெழுகு சோம்புமா பொடி பண்ணி வச்சுங்கிறம்மா. அதை மெழுகு தூள் பொடி பண்ணிட்டு அதை போட்டுங்கம்மா. போட்டு நல்லா வதக்கிங்கடா. நல்லா வதங்க வதங்க அவ்வளோ சுதிங்கிடுமா. கஸ்தூரி மெட்டி போட்டுங்கம்மா. கொஞ்சோண்டு போட்டு நல்லா கையில் நுறுக்கிட்டு அதை போடுங்கம்மா. கஸ்தூரி மெட்டி வேறு எதுவுமே இல்லைம்மா. நல்லா வெந்தயக்கீரை தாம்மா. அது நம்ம வீட்டிலையே நாங்கள் நெகலில் காய வச்சுட்டு அதை வச்சுருக்கிறோம்மா. இந்த மாதிரி பொரியலுக்கெல்லாம் போட்டால் அவ்வளோ உடம்புக்கு அது குளிர்ச்சிம்மா, அவ்வளோ நல்லதுடாம்மா. அது கூட மல்லித்தழையை போட்டு நல்லா குழந்தைங்களுக்கு இதை கொடுத்து பாருங்களேன். குழந்தைங்க அப்படியே கூட சாப்பிடுவாங்கடாம்மா. ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கெல்லாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குண்டாம்மா. காரசாரமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ நம்ம வீட்டில் சூப்பராக நம்ம அம்மா செஞ்சாங்க, எறாவில் வெரைட்டியாக செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னு குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடும். பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும்மா. இதை செஞ்சு கொடுத்து பாருங்களேம்மா. இது தாண்டாம்மா அம்மாவோட டிப்ஸுடாம்மா.